Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி விவசாயத்துறைக்கு அளித்து வரும் பேராதரவால் தமிழக விவசாயிகள் எழுச்சி பெற்று இருக்கிறார்கள். மீன்வளத்துறையில் செயல்படுத்தி வரும் நலத்திட்டங்களும் அவர்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. பணப்பரிமாற்றம், காப்பீடு, மண்வளம், மீன்வளம் தமிழக விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கு எத்தகைய பயன்களை அளித்து வருகிறது? இதற்கான மத்திய அரசின் திட்டங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் விவசாயம் மற்றும் மீன்வளத்துறைகளை நிலைமை உண்மையிலேயே மாறியிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. பி எம் கிசான் மூலம் நேரடி நிதி உதவி முதல் பி எம் எஃப் பி ஒய் மூலம் பயிர் பாதுகாப்பை உறுதி செய்வது வரை அனைத்தும் மாற்றம் கண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய பாஜக அரசு அறிமுகப்படுத்திய பி எம் கிசான் திட்டம் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுதோறும் ஆறாயிரம் ரூபாய் நிதி ஆதரவை வழங்கி அவர்களுக்கு பயனளித்து வருகிறது. இவற்றின் காரணமாக தமிழக விவசாயிகள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வலுவாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கிறார்கள். பிரதமரின் நிதியுதவி திட்டத்தின் மூலம் தமிழகத்தில் மட்டும் இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்து நூற்று எண்பது விவசாயிகள் பயனடைந்து வருகிறார்கள். மார்ச் நிலவரப்படி இவர்களுக்கு பதினோராயிரத்து எண்ணூற்று ஐந்து கோடி ரூபாய் அளவுக்கு நிதியுதவி கிடைத்து வருகிறது. இதில் சாதனை என்னவென்றால் தொன்னூற்று ஒன்பது சதவிகித பணப்பரிமாற்றம் எந்த குறைபாடும் இன்றி வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசு வழங்கும் இந்த நிதி விவசாயிகளின் அன்றாட செலவுகள், விவசாய பணிகளை திட்டமிட உதவிகரமாக இருக்கிறது. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனாவின் கீழ் நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் நீர் பயன்பாட்டை மேம்படுத்துவதில் தமிழகம் முன்னேற்றம் அடைந்திருக்கிறது. ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று எழுபத்து ஆறு ஹெக்டேக்கர் நிலம் மேம்படுத்தப்பட்டு பதினான்கு மாவட்டங்களில் நூற்று அறுபத்தி ஆறு கிணறுகள் கட்டப்பட்டு நீர்ப்பாசன பரப்பளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது. பயிர் காப்பீடு மூலம் தமிழக விவசாயிகளுக்கு உரிய பாதுகாப்பு கிடைக்க வழி செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் பிரதான் மந்திரி ஃபசால் பீமா யோஜனா இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் பயிர் பாதிப்புகளின் போது விவசாயிகளுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இதுவரை பதினான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஓரு கோடி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மூலம் பயிர்கள் சேதமடையும் போது விவசாயிகள் நிதி ரீதியாக பாதுகாக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டு அவர்களின் நம்பிக்கை அதிகரிக்க செய்கிறது. மத்திய பாஜக அரசின் மண் சுகாதார அட்டை திட்டம் விவசாயிகள் மண்ணின் தரத்தை மேம்படுத்தவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் தேவையான தரவுகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்குகிறது. இதுவரை தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து எண்ணூற்று நாற்பது தரவுகள் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டிருக்கின்றன. எஸ் எஸ் சி மூலம் மண் ஆரோக்கியம் தொடர்பான தகவல்கள் விவசாயிகளுக்கு முழுமையாக கிடைத்து அவர்கள் பயன்பெறுகின்றன. இதன் காரணமாக சிறந்த மகசூல் கிடைப்பதோடு உரங்கள் பயன்படுத்துவதும் கணிசமாக குறைகிறது.
பிரதமர் மோடியின் மீன்வளத்துறைக்கு ஊக்கம் என்பது நிலையான மீன் வளர்ப்பை ஊக்குவிக்க அவசியமான வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகளை வழங்குகிறது. இதன் மூலம் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் மீனவர்கள் மற்றும் பெண் சுய உதவி குழுக்களில் பயனடைந்தோர் எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எண்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்று அறுபத்து நான்கு கோடி ரூபாய் செலவிடப்பட்டு அதன் மூலம் மீனவர்களுக்கு பாதுகாப்பு கருவிகளை வழங்குதல், மீன்பிடி படகுகளை மேம்படுத்துதல், புதிதாக குளங்களை நிறுவுதல், மீன் வளர்ப்பை ஊக்குவித்தல், கூட்டு மீன் வளர்ப்பு ஆகிய பணிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மொத்தமாக பார்த்தால் பணப்பரிமாற்றம் முதல் காப்பீடு வரை, மண்ணாரோக்கியம் முதல் மீன்வளம் வரை பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் தமிழக விவசாயிகள் மற்றும் மீனவர்கள் உரிய பயன்பெறுவதை உறுதி செய்கிறது. இதன் காரணமாக விவசாயம் என்பது உயிர் வாழ்வதற்கான போராட்டம் என்ற நிலை மாற்றப்பட்டு வளர்ச்சி மற்றும் செழிப்பிற்கான சக்தி வாய்ந்த இயந்திரமாக மாற்றப்பட்டு இருக்கிறது என்பதை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள்.
भारत माता की भारत माता की, भारत माता की।
जय।